அவரு பண்ணு பண்ணு படுகிற வரல அப்புறம் என்னதான் பன்னெண்டு மணிக்கு ஒரு முடிவு கட்டணும் ஒண்ணு வீட்டு வர கட்ட சொன்னான் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னான் ரெண்டுத்தில ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா திரும்பி போனான்னு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் காலையில் ஆறு மணிக்கு வரத்துக்காட்டி போய் வந்து சொல்லிட்டு போனேன் இந்த வேடிலாம் ஜெய் எனக்கு ஒரு சின்ன சின்னதான் வேடிலாம் அவங்க கிட்ட போய் ஆயிரம் ரூபாய் குத்துட்டேன் குத்துட்டு வச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பாங்க அவனை செஞ்சு குத்தான் எத்தனை வந்து நடு விட்டு வச்சுட்டு ரெண்டு கேஸ் இருந்துச்சு நல்லா கேஸ் தந்து விட்டு நெருப்பு வச்சுட்டு பண்டாட்டம் குண்டு வெளி ஓடி ஆட்டேன் மாடி பண்ணிட்டோமோ ஒரு செஞ்சல் கூட அங்க இல்ல நல்ல மட்டமா போச்சு இப்ப அவன் வந்து கேக்குறாங்க ஏன்டா இது போல பண்ணுன்னு கேக்குறான் அடங்கம்மா தாலியா இருக்கும்

ஆயிரம் <laughs> <laughs>

நான் தலை சுத்துறான். தலை சுத்துதுமா. ஏன்டா తిருவுது போந்தல. తి நின்னு போந்தல. திருநாமல போல? அந்த மலைலாம் பார்த்தா தலை சுத்து வந்துருது. என்ன மலை பாக்க? நான் மலைய மூடு மூடு யாரு கேளுடியா அப்பா நான் சொன்னதா அம்மா கை தட்டி கேய் டேய் டேய் ஏப்பா கலக்கறா அம்மா கலக்கறா அந்த அக்குடி சிந்த வந்து குத்தா

thank hey. উল্টা স্টাইল জেল মুড়িয়া ভাঙেনা না চায় চায় চিরা وچি লাড়াইয়া না চায় চায় সমায়া আড়াঙ্গের দাঁড়াঙ্গে চাউরি কড়াইয়া আদিরে না আগে গিয়ে লাংশ পে করে আদি তোপ্বা এযা এদি তোপ্বা ইলা তোপ্বা ইলা তোপ্বা আ রাজা রাজা কাটকড়া পড়ে এমন আনামা দিলিল বেড়াইয়া যায় আলো আলো পাড় কলটা আঁকিট

மூணாவது மாசம் தான் சோக்கிய போட்டேன் என்ன போட்டேன் சொன்னாங்க போட சொல்லு

உலகங்கள் யாவும் புன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமையா